வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன உண்மை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கூமுட்டை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க இல்லையா, அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. வாத்தியார்லாம் திட்டிருப்பாரு நம்ம ஸ்கூல் பள்ளிக்கூடம் படிக்கும்போது, கூமுட்டை அப்படின்னு சொல்லி. அப்புறம் பரஞ்ச நண்பர்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து விளையாடும் போது செய்யும்போது திட்டுவாங்க, எதுக்காக அந்த மாதிரி வைக்கிறாங்க கூமுட்டை அப்படின்னு சொல்லி. அப்போ கூ முட்டைன்னா என்ன, கூவாத முட்டைன்னா என்ன? எனக்கு இதுக்கு வந்து நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க, இதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முட்டையை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இந்த கேள்வி கேட்டுட்டு நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ என்னன்னா, நம்ம வந்து இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம், இல்லை இப்போ முட்டை வாங்கி வாங்கிட்டு வரோம் கடையிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் வாங்கி வச்சுட்டு ஒரு வாரம் பத்து நாள் அப்படி ஆயிடுது. ஒரு ப ஒரு டசனாக வாங்கிட்டு வச்சிருவோம் இல்லையா. அப்போ சில நேரம் நம்ம உடனே காலி பண்ணிடுவோம், சில நேரம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் கூட இருக்கும். அப்போ அந்த முட்டை வந்து கெட்டுருச்சா நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸை நம்ம வந்து பார்க்க போறோம். இங்கே பாருங்க, நான் வச்சிருக்கேன். அப்படியே வந்து பாருங்க, இங்கே பாருங்க, நான் முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து தண்ணிக்குள்ளே போட போகிறோம். அது வந்து நல்ல முட்டையா கெட்ட முட்டையா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதில் நிறைய பேர் வந்து உள்ளே போனால் கெட்ட முட்டை, மிதந்தா கெட்ட முட்டை இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ இது இத்தனை முட்டை இருக்குல்ல, இதில் வந்து ஒன்று ஒன்றா போடுவோம். இதில் ஒன்று வந்து கெட்ட முட்டை இருக்குது, நான் உள்ளே வச்சிருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு கெட்ட ஒரு ஒரு முட்டை கெட்டு போன முட்டையை வந்து நான் வச்சிருக்கேன். இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது இல்லை, வீட்டில் இருந்துச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி அது கெட்டுருச்சு. ஆனால் நான் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போடுறேன், அதை நம்ம செக் பண்ணுவோம். ஓகேவா? எல்லாத்தையும் எடுத்துட்டு போடுறேன். இப்போ நம்ம இன்னொரு விஷயம், இதை எடுத்து இப்படி நம்ம இப்படி ஆட்டி பார்த்தாலே தெரியுது. இப்போ இப்படி காது ஓரமா காது ஓரமா அப்படி வச்சு நம்ம அப்படி ஆட்டினாலே தெரியுது. அந்த அந்த ரவுண்ட் வந்து ரொம்ப கலகலன்னு ஆடலை. ஏன்னா இது வந்து அந்த உள்ள இருக்கிற கரு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, கரு களையலை. அந்த கரு இருக்குல்ல, உள்ள இருக்க கரு இருக்கு இல்லையா, அது வந்து கலைஞ்சிருச்சுன்னா ரொம்ப கொலகொலன்னு டகடகன்னு ஆடுது, ரொம்ப தண்ணியா ஆடுது. அது இதுல வந்து ஒரு முட்டையில ஆடுது, ஆனா ஒரு மீதி எல்லாம் ஆடலை. சரி, இப்போ ஒண்ணுன்னா நம்ம போடுவோம், எது கெட்ட இருக்கு, மிதக்குனா என்ன, உள்ள போனா என்னன்றது நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஒரு ஒரு முட்டையை எடுத்து உள்ள போடுறேன். இப்போ பாருங்க, இது உள்ள போயிருச்சு. அப்புறம் இதையும் உள்ள எடுத்து போடுறேன், உள்ள போயிருச்சு. இப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து உள்ளே போடுவோம். இப்போ பாருங்க, உள்ளே போயிருச்சு. அப்போ நம்ம உள்ளே போகிறது வந்து நல்ல முட்டை. ஓகேவா? நல்ல முட்டை வந்து உள்ளே போயிடும், தண்ணிக்குள்ளே இறங்கிடும். ஏன்னா அதில் வெயிட் இருக்குது, கல் மாதிரி அது வந்து அந்த கரு உள்ளே இருக்க கரு வந்து கலையலை, கனமாக இருக்குது, அதனால உள்ளே போயிடுது. இப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா போடுறோம். இப்போ பாருங்க, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடும்போது தெரியுது. இப்படி பாருங்க, ஆட்டினா ரொம்ப தண்ணியாக ஆடுற மாதிரி இருக்குது. அப்போ இது உள்ளே இருக்கிற கரு வந்து கலைஞ்சிருச்சு போல இருக்குது. அப்போ அது கெட்டுருச்சு அப்படின்றது நம்ம தெரியுது. இப்போ பாருங்க, மிதக்குது இந்த முட்டை. இப்போ பாருங்க, நல்லா மிதக்குது. மீதி முட்டை எல்லாம் உள்ளே போயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இதையும் எடுத்து செக் பண்ணுவோம். இப்போ பாருங்க, உள்ளே போயிடுச்சு. இதையும் எடுத்து போடுவோம். இது வந்து உள்ள முட்டை இடி இதாக இருக்கனால இடிக்குது. ஓகே, உள்ளே இருக்கிறதுனால அது உள்ளே போயிடுச்சு. இது ஒன்று மட்டும்தான் நல்லாவே பால் மாதிரி ஆடிட்டு இருக்கு பாருங்க, பிளாஸ்டிக் பால் மாதிரி ஆடிட்டு இருக்கு.
நல்லா மிதக்குது. அது இது மட்டும் ஒன்று மட்டும் பாருங்க மிதக்குது, மீதி எல்லாமே உள்ளே போயிடுச்சு. ஓகேவா? நல்லா உள்ளே போயிடுச்சு, தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இது மட்டும் நல்லா மிதந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த முட்டை கெட்டுருச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வந்த உடனே கடையிலேருந்து வாங்கின உடனே இதை போட்டுருங்க. ஏன்னா கடைக்காரங்களுக்கே தெரியாமையே கூட வந்திருக்கும். கொஞ்ச நாள் ஸ்டாக் இருந்தாலும் இந்த மாதிரி கெட்டுரும். ஏன்னா இது ஒன்றும் இல்லை, வரும்போது நல்ல முட்டை தான். நாங்கள் இது ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அவங்க செய்யாம விட்டது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த அப்புறம் பார்க்கும்பொழுது எதுக்கு கெட்டுருச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, என் மனைவி சொன்னாங்க. நம்ம செக் பண்ணிக்கலாமான்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த மாதிரி நான் எனக்கு ஒரு யாரோ ஒருத்தர் நண்பர் பகிர்ந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏற்கனவே யூடியூப்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மிதக்கு தண்ணியில் போட்டால் இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணுறது எப்படிலாம் பார்த்து அதுலேயும் இருக்கு வந்திருக்கு. நம்மளும் அதை உங்களோட பகிரணும் அப்படின்னு நம்ம சேனல் மூலம் பகிரணுன்றதுக்காக. ஏன்னா இதை கெட்டு போன மட்டும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துடக்கூடாது இல்லையா? அதனால இப்போ இதே வந்து கடைக்காரங்க கூட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செக் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிட போறோம்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து வீட்டில் இருக்கனால இதை தான் பரா செக் பண்ணி நம்ம வந்து இது மாதிரி பரிசோதனை பண்ணிட்டு மிதக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து வேண்டான்னு தூக்கி போட்டுறணும். இந்த இது உள்ள உள்ளே போயிருக்கு, இது வந்து நல்ல முட்டைங்க. ஓகேவா? ஓகே, நன்றி.